நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இன்னும் ஒரு புதிய மாதத்தை காணச் செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய கிருபை கடந்த மாதமெல்லாம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காத்து நடத்தியது. இந்த மாதமும் அதே தேவன் உங்களை அற்புதமாய் நடத்த போதுமானவராயிருக்கின்றார். தேவனுடைய வார்த்தையை நம்புகிற பிள்ளைகளுக்கு, விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இன்றைக்கும் அற்புதங்களை செய்ய போதுமானவராயிருக்கின்றார். இந்த மாதத்திலும் ஆண்டவர் நமக்கென ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். உங்களுக்காக அந்த வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 27வது வசனம். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாததல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். ஹல்லேலூயா. அற்புதமான ஒரு வார்த்தை. தன்னுடைய சீஷர்களை பார்த்து ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தை அது. சீஷர்கள் கேட்கின்றார்கள், அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும்? அந்த உரையாடலை அதற்கு முந்தின வசனங்கள் தெளிவாய் சொல்லுகிறது. சீஷர்கள் உள்ளத்திலே ஒரு சந்தேகம், ஆண்டவரே, இவைகளெல்லாம் இப்படியானால் யாரால் ரட்சிக்கப்படக்கூடும்? இது முடியவே முடியாது என்பதை போல சீடர்கள் பேசுகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாததல்ல, தேவனாலே எல்லாம் கூடும். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே முடியாது அல்லது கூடாது, இது நடக்கவே நடக்காது என்ற பல காரியங்களை நீங்கள் இன்று சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கடந்த நாட்களிலெல்லாம் சந்தித்துக் கொண்டிருந்திருக்கலாம். இது முடியவே முடியாது, இது நடக்கவே நடக்காது, இது கூடவே கூடாது என்று நீங்கள் நினைத்து நீங்கள் முடிவெடுத்திருக்கிறீர்கள். இந்த வசனம் சொல்லுகிறது, மனுஷனால் இது கூடாததுதான், உங்களால் இது கூடாது. ஆனால் அதை அடுத்து வசனம் சொல்கிறது, தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும். அப்படி என்றால் மனுஷனால் கூடாதவைகள் தேவனாலே கூடும். வசனம் சொல்லுகிறது, தேவனாலே எல்லாம் கூடும். Everything is possible with God. All things are possible with God. இந்த மாதம் துவங்கும் பொழுதே நீங்கள் உங்கள் வாயிலே அறிக்கை செய்ய வேண்டிய வார்த்தை, என் தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் எல்லாம் கூடும். என்னால் கூடாது, ஆனால் தேவனால் கூடும். இம்பாசிபிள் என்று சொல்லி சகஜமாக நாம் நம்முடைய உரையாடல்களிலே பல காரியங்களுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். It is impossible. சில வியாதிகளை குணமாக்க முடியாது என்று மருத்துவர்கள் சொல்லும் பொழுது உபயோகப்படுத்துகிற பதம் என்ன தெரியுமா? It is impossibly impossible. அதாவது நடக்கவே முடியாது, கூடவே கூடாது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே இம்பாசிபிளி இம்பாசிபிள் என்ற சூழ்நிலைமைகள் இருக்கும் என்றால், கூடவே கூடாது, முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது என்ற சூழ்நிலைமை இருக்கும் என்றால், ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னால் கூடாது, ஆனால் இது என்னால் கூடாததல்ல, என்னால் எல்லாம் கூடும், தேவனாலே எல்லாம் கூடும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா?
என்னால் கூடாது, என் தேவனால் கூடும். என் குடும்பத்தால் கூடாது, தேவனால் கூடும். மருத்துவர்களால் கூடாது, தேவனால் கூடும். என் அறிவினால் கூடாது, என் பலத்தினால் கூடாது, என் முயற்சினால் இது நடக்கவே முடியாது. ஆனால் தேவனாலே எல்லாம் கூடும் என்று நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் உங்களால் முடியாதவைகளை அவர் முடித்து வைப்பார். உங்களால் நடத்த முடியாதவைகளை அவர் நடத்தி கொடுப்பார். உங்களால் கூடாதவைகளை கூடும் என்று அவர் சொல்லி காரியங்களை வாய்க்க பண்ணுவார். வேதத்தில் பல பரிசுத்தவான்கள் தங்கள் வாழ்க்கையில் இது முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது என்று சொல்லி சோர்ந்து போனார். தனி மனிதர்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் நீங்கள் வேதத்தில் அலசி ஆராய்ந்து பார்த்தால் முடியாது, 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 முடியாது என்று அவர்கள் அறிக்கையிட்ட நேரங்களில் ஆண்டவர் முடியும் என்று சொல்லி காரியங்களை நடத்தி வைத்ததை பார்க்கிறோம். ஒரு சில மனிதர்களை குறித்து உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தி கொண்டு போகிறார். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவருடைய இருதயம் சோர்ந்து போகிறது. ஆண்டவரே, என்னால் இந்த ஜனங்களை நடத்தவே முடியாது என்று சொல்லுகிறார். அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எண்ணாகமத்தின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 14வது வசனம். இந்த ஜனங்கள் எல்லாரையும் நான் ஒருவனாய் தாங்கக்கூடாது, எனக்கு இது மிஞ்சின பாரமாய் இருக்கிறது. உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடைத்ததானால் இப்படி எனக்கு செய்யாமல் என் உபத்திரவத்தை நான் காணாதபடிக்கு இப்பொழுதே என்னை கொன்று போடும் என்று வேண்டிக் கொண்டார். மோசேயின் ஜெபத்தை பாருங்கள். ஆண்டவரே, இந்த ஜனங்கள் எல்லாரையும் நான் ஒருவனாய் தாங்கக்கூடாது. என் வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கூட ஒரு தனி மனிதனாய், தனி மனுஷியாய், ஒரு தனி வாலிபனாய், வாலிப மகளாய், ஆண்டவரே, இந்த பாரத்தை இனிமேல் என்னால் தாங்கக்கூடாது, என் வாழ்க்கையை நான் முடித்துக் கொள்கிறேன், அல்லது என்னை எடுத்துக்கொள்ளும், இதற்கு மேல் என்னால் இதை சுமக்க முடியாது என்று நீங்கள் கண்ணீரோடு கடந்த நாட்களில் எல்லாம் மோசேயை போல ஜெபித்திருக்கலாம். ஆண்டவரிடத்தில் மோசே சொல்கிறார், எனக்கு இது மிஞ்சின பாரமா இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலே சில காரியங்கள் மிஞ்சின பாரமா இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலே சில காரியங்கள் உங்களால் தாங்க முடியாததா இருக்கிறது. எனக்கு முடியவில்லை, என்னை எடுத்துக்கொள்ளும், எனக்கு முடியவில்லை, என் வாழ்க்கையை முடித்து விடுகிறேன் என்றெல்லாம் நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா? மோசே தன் வாழ்க்கையை முடித்தாரா? இல்லை. ஆண்டவர் அற்புதமாய் நடத்தி கொண்டு போனார். மோசே, உன்னால் முடியாது, ஆனால் நான் உனக்கு உதவி செய்கிறேன். எப்பொழுதெல்லாம் நீ என்னை நோக்கி ஜெபம் செய்கிறாயோ உன் ஜெபத்தை நான் கேட்பேன், உனக்கு பதில் தருவேன் என்று சொல்லி மோசேக்கென வைத்த திட்டத்தை தேவன் நிறைவேற்றி முடித்தார். மோசேயால் முடியாததை தேவன் முடித்து கொடுத்தார். இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், மகனே, மகளே, என் அன்பு சகோதரனே, சகோதரி, உன்னால் முடியாததை தேவன் உனக்கு முடித்து கொடுப்பார். உங்களால் முடியாததை கர்த்தர் முடித்து கொடுப்பார். மனுஷனால் கூடாதவைகள் தேவனாலே கூடும். தேவனாலே எல்லாம்.